முத்துமாரி, உன் முன்னாடி வந்து கால் நோவ நெஞ்சு நோவ தொண்டை நோவ நாங்க கத்தி ஆடுறேன்.
அம்மா முத்துமாரி, உன் முன்னாடி வந்து கத்தி ஆடுறேன்.
எனக்கு வர்ற காசெல்லாம் இந்த கோமாளி வாங்கிட்டு போயிடுறான். அம்மா சத்தில தெய்வ நீ
அந்த அம்மாவை அப்படியே விடுங்க.
எப்பயுமே அடுத்தவங்க காசுக்கு ஆசைப்படாத.
சரி சாமி.
அண்ணா நம்மளுக்கே நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது.
ஆமா ஆமா,
ஆ ரைட்டு வரிச்சு விட்டுடுக்கிறோம். அதனால நன்கொடையாக வாரி வழங்கி அழைத்து நல்ல உள்ளங்களும் காசிட்ட கைனாலே கர்மமெல்லாம் விலக வேணும், துட்டிட்ட கைனாலே துன்பமெல்லாம் நீங்கி எந்த முகமானாலும் தங்கமா இருக்க வேண்டும்.
நல்ல உள்ளங்களும் ஆ ஆ ஆ நீங்கி இருக்க வேண்டும் என்று.
எல்லா நிலைவரையும் முக்கணிப்படுத்த பரமேஸ்வரனையும் இந்த முத்து மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறேன். ராமோஜெயம். அது மட்டுமல்ல, இந்த தெருக்கூத்து நாடக கலையை விடிய முப்பொழுதும் கரங்களாலே பிடித்து, அதாவது யூடியூப்பின் வழியாக நாடெங்கே பரப்பு, அதாவது வேலை செய்கிறார்.
ஆ அல்ல கலையை இப்படி யூடியூபின் வழியாக ஆமா ஆமா
யாரு? ஒளிபரப்பு கொண்டு வருகிறார்.
ஆமா.
கருப்பூரை சேர்ந்த உயர்த்தி ஐயா செல்வம் ஐயா அவர்கள்.
ஆ செல்வண்ணன் அவர்கள்.
ஆமா, அதாவது நாம நாடகத்துக்காக எங்க சேர்ந்தாலும் சரி, நம்ம அதாவது விடிய வரலும் இந்த தெருக்கூத்து கலையை அதாவது யூடியூப்பின் வழியாக இந்த நாடெங்கும் ஒளிபரப்பு செய்கிறார்.
ம் ம் ஆ ஆ ஆமா ஆமா.
அப்பேற்பட்ட செல்வம் ஐயா அவர்களுக்கு நமது நாடகுழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் மனமார்ந்த கொடான கோடி நன்றி.
ம் ம் ஆ சார்பாகவும் ஆ
பேர் கேட்டியா?
ஆ
ஓட்டினா ஒழிச்சு போயிடுவேன்.
சிவா ஜீவா ஆ சிவா ஜீவா அவர்கள்.
பேரு தஸ்வந்தா தஸ்வந்தா இன்னும் இன்னும் கோமதி அவர்களும் இன்னும் சின்னான் அவர்களும்.
ஆ
டேய் பேர் என்னடா?
இவன் வாங்கி திங்கிற என்ன பேரு கேட்குறான்?
நீ தாண்டா போற வாங்கிறது. பேர் என்ன?
ஆ அக்கா பேர் என்ன சொல்லுங்க. ஆ சிவா சஸ்வந்த்.
சிவா ஜீவா சஸ்வன் அவர்கள்.
ஆ ஐயா
சிவா ஜீவா சஸ்வனா சஸ்வன் சஸ்வந்த் அவர்கள் அவருடைய சொத்துல இருந்து எவ்வளோ?
கண்ணம்மாவா?
இருபது ரூபாயா பத்து ரூபாயடா?
இருபது ரூபாங்க.
இருபது ரூபாயோ? அம்மா பேர் என்ன?
பரவாயில்ல, ஒரு கோட்டைக்கு இல்லைன்னு தான் வச்சான்.
டேய் யாரா கோட்டை குடிக்கிறா? எப்படிதான் கோட்டை பேரு? இன்னும் பழனிசாமி சுமதி அவர்கள் வேடத்தை பாராட்டி இருபது ரூபாயோ? அம்மா பேர் என்ன?
நமது கண்ணம்மா.
கண்ணா. நமது கண்ணம்மா.
ஆ நம்ம கண்ணம்மா தான்.
அம்மாடா கண்ணம்மா பெரியாயிடாரு, எங்க பெரியாயா கண்ணம்மா. அம்மா அம்மா அவர்களும் பேர் என்ன?
ஆயா பாரு, வயசுக்கு வந்த பிள்ளையாடு சிரிக்குது. உனக்கு என்ன குறைச்சல்?
ஓய் புரியல. ஒன்னு லோகத்தை விட்டு விண்ணுலோகம் சேர்ந்து விட்டார்.
ஆமாங்க.
மாண்டவர் மாண்டபடியாக இருந்தாலும் இருக்கிறவர் என்றென்றுமே நலமாக எந்த ஒரு நோயும் இல்லாமல் அனைத்து பேருமே நன்கொடை அனைத்து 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 நல்ல உள்ளங்களும் நலமாக வாழ வேண்டும்.
ஆ இருந்தாலும் ஆ ஆ ம் அனைத்து நல்ல உள்ளங்களும் ராமோ ஜெயம்.
ராமோஜெயம்.
அடாடாடாடா. ஒன்றரை ஒன்றரை ஒன்றரை.
இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய ஐயா கருப்பண்ணன் ஐயா அவர்களும் ஒரு நூறு ரூபாய் நன்கொடையாக வழங்கியிருக்கிறார்.
ஆ ஐயா ஆமா அவர்களும் வழங்கியிருக்கிறார்.
காசிட்ட கையினாலே கர்மவளம் விலகி துட்டிட்ட அதாவது கையினாலே துன்பமெல்லாம் நீங்கி எந்த முகம் போனாலும் தங்கமா இருக்க வேண்டும் என்று எல்லாமலை இறைவன் யார்?
விலகி துன்பமெல்லாம் நீங்கி யார்?
இந்த உலகத்தையே ஒரு அங்கத்தில் இருக்கக்கூடிய ஆதி நாராயணமூர்த்தி எம்பெருமானை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ
ராமோஜெயம்.
அப்படி முகத்தை காட்டு. ரைட் ரைட்.
கார்த்தி அவர்களும்
ஆ
இன்னும் கார்த்தி அவர்களும் என்னுடைய வேடத்தை பாராட்டி இருபது ரூபாய் நன்கொடையாக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அவரும் எந்த முகமெல்லாம் தங்கமாக வாழ வேண்டும்.
ஆமா ஆமா
ராமோஜெயம். அல்லவா போனாலும் போகட்டும்.
சாமி. ஆ போனால் போகட்டும்.
சிவ புராணத்தில் ஒரு பகுதியாக வழங்கக்கூடிய வக்கரகேதி நரபலி, வக்கரகேதி நரபலி என்று சொல்லக்கூடிய நாடகத்துல, அதாவது லட்சுமி மோடி இருக்கக்கூடிய நாடகம்.
விளங்கக்கூடிய பக்கத்துக்கு நரபலி நாடகத்துல ஆடா லட்சுமி மோடி எடுக்கிறான்.
ஆமா, என்ன மோடி மோடி இருக்கக்கூடிய நாடகம்.
சரி சரி.
இந்த நாடகத்திலே சிறு சிங்கத்தை போல் சிறை கொண்ட வேங்கை போல் நான் இப்படி வந்தானே.
நாடகத்தில் சீரும் சிங்கத்தை போல் வேங்கை போல் அவன் பார்வதி சின்னசாமி இறந்துட்டாங்க. பார்வதி சின்னசாமி இறந்துட்டாங்க.
இன்னும் பார்வதி சின்னசாமி அவர்கள் மாட்டு பரிகாரத்தினால் அம்புராய் நன்கொடையாக வாரி வழங்குகிறார்.
ஆ காரணத்தினால் ஆ
சத்தைங்க மேல பாடுவோம், ஆனா இப்ப கதை பெரிய கதை, அதனால கடைசியா பாடுறோம்.
ஆ
எல்லாமே பொறுமையா இருந்து நாடகத்தை முடிச்ச உடனே பாட்டு பாடுவோம், கேட்டு கிளம்பலாம். மாதவா அப்படி இருந்த போதிலும் டேய், இந்த நாடகத்திலே வேடமிட்டு வந்தே அல்லவா?
போய் ஆ டேய் நாடகத்திலே வந்தீங்களே, யாரு, பேர் என்ன?
நான் யார், என் பெயர் என்ன, ஒவ்வொன்றாக தெரிகிறேன், செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
ஆகட்டும்.
அண்டர்ஸ்டாண்ட்?
அப்படியே எங்களுக்கு சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த நீலகிரி தன்னையாளும்
போடு போடு.
பரண வக்கரகேதி நானே.
வெங்கடகிரி தன்னை யாழோ வக்ரகேதி என்ற பேர் அந்த தேவாதி தேவர் போற்றும் ராதா குழந்தைவேல் அவர்கள் வேடத்தை பாராட்டி இருபதாம் நன்கொடையாக வாரி வழங்கியிருக்கிறார்.
ம் ஆமா
நலமாக வாழ வேண்டும் ராமோஜயம். மாதவா,
சாமி
குட்டி குட்டி உட்காரு உட்காரு.
பூலோகம், உபர்லோகம், தனலோகம், தமிழோகம்.
எது?
ஏய், அர்ற மாமா கூப்பிடுறாங்க.
ஏய் ஏய் கண்ணே குஞ்சி. ஆ சொல்லுங்க.
நான் எப்படி சொல்றேனோ அப்படியே சொல்லணும்.
ஆ அப்படியே சொல்றேன்.
டேய் குட்டி அந்தானே போகிறான்.
பூலோகம், உபர்லோகம்.
பூலோகம், பூலோகம்,
ஏய் உட்கார்றதுங்க. பூலோகம், உபர்லோகம், தனலோகம், தமிழோகம்.
பூலோகம், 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 தவலோகம், தகன பாதம்.
சும்மாவா இருக்கும். ராமர், இன்னும் பொன்னம்மா அவர்களும் இன்னும் ராமர் அவர்களும்
ஆ ஆ
வேடத்தை பாராட்டி இருவராய் நன்கொடையாக வாரி வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
அவர்களும் எந்த முகமானாலும் தக்கமாக இருக்க வேண்டும் என்று இந்த அம்மனை வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ
ராமோஜயம். பூலோகம், உபர்லோகம், தனலோகம்.
பூலோகம், புவர்லோகம், தனலோகம்,
சரி, எத்தனை பேர் சொல்றாங்க? பூலோகம், புவர்லோகம், தனலோக, தவலோகம்.
பூலோகம், போர்லோகம், தனலோகம், தவள ஓகம்.
அம்மா சத்தம் சத்தம்டா.
ஈராறு பதினாறு புகழங்கள் போற்றி புகழக்கூடிய என் பெயரோ ஏய் யாராட்டே என்ன
ஆ ஈழேறு பதினாறு புகழங்கள் போட்டி புகழக்கூடிய பைரோ. ஏய் இல்லைங்க, ஒரு வேகம் அந்த மாதிரி.
நிகழ்நகரி ஆண்டி வரக்கூடிய என் பெயரோ பாலனா வக்கரகேதி.
நிகழ்கிரி ஆண்டு வரக்கூடிய பைரோ வக்கரகேது மன்னனுக்கு.
டிவி.
ராஜாதி ராஜா கோமாளிக்கு. போடா ஆமையோத்த பொண்ணு. ஏ அப்பா
போடு.
நான் பாலனா மக்களுக்கு ஏதாவது இருந்தாலும்
ஆனா நான் அக்கறைக்கு ஏதா இருந்தாலும் ஆயா
நீ கொடுக்குறாயா? டேய் கும்பிடுறா உட்காரு.
சரிங்க.
பாரு சிரிப்பாரு, அப்படி புன்னைக்கு அரிசி தான் நல்லா இருக்குது. மாதவா, டேய், நான் பிறக்கின்ற பொழுது நான் எங்க அம்மா வகுத்துல மொத மொத அடி எடுத்து வச்சேன்,
ஓய் டேய், ஆ உங்க அம்மா வகுத்துல சண்டாலும் மொத மொத அடித்து அடித்துங்கிறியா? அடி எடுத்து வச்ச.
அடி எடுத்து வச்சேன். ஏ மாதவா, எனக்கு பால் பால்னு பார்த்தாளா, சோறு சோறுன்னு பார்த்தாளா எங்க அம்மா?
ஏங்க பார்த்தாலும் உடங்க அம்மா. ஆ இல்ல அம்மா.
யாரங்க அம்மா? ஏய், தேனும் தெளிமாவும் கலந்து பாலும்
டேய் ஏங்க சினிமாவும் கலந்து பால் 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 தாங்க.
பால் இல்ல பாலு. ஆமா,
ஆ
நாளை செவிடுங்க.
நிலாவை காட்டி காட்டி.
ஆ நிலா நிலாவை காட்டினாங்களா?
ஆ, அப்பெல்லாம் நான் சோறு திங்க மாட்டேன் சின்ன குழந்தையா இருக்கும்போது.
நல்லா பார்த்தீங்களா? சின்ன குழந்தையா இருக்கும்போது தெரிஞ்சா நிலா.
ஆ, என்னது கொண்டே விடுவேன். அப்ப என்னை மாறால தொட்டில் கட்டி மடி மீது நடப்பலைக்கு
அப்பா நல்லா தொங்கி போயிருக்கணுமே.
என்ன தொங்கி இருக்கும்?
மாறல தொட்டில் கட்டினா அப்புறம் என்னங்க ஆகும்?
இங்க இங்க இங்க.
இங்க
அப்படி என்னை ஊட்டி வளர்த்திய என் பெயரோ வக்கரகேது.
ஊட்டி வளர்த்த ஓ உங்க பெயரும் நக்கரைக்கேது.
வக்கரகேது வக்கரகேதுன்றல
காலையில சென்டர்ல நக்கறாப்ல.
ஏன்டா இப்படி சிரிக்கிற? ஆ மக்கரைக்கேது
எதை சிரிச்சு. அப்படி பலனா வக்கரகேதா இருந்தாலும் என் நாடோட நிகழ்ச்சியா இருந்தாலும் என்னையும் பெத்தாலே எங்க அம்மா.
இருந்தாலும் எனக்கு இருந்தாலும் என்னையும் பெத்தாலே சோடு சண்டாலே
ஐயா, உனக்கு என்ன குறைச்சல்? நல்லா தானே இருக்கிறேன்.
பையனுக்கு என்ன சிந்து மாடாட்டம்.
கண்ணு வச்சு கண்ணு வச்சு தானே பாதி உடம்பு இறங்கி போச்சு எனக்கு.
சரிங்க சரிங்க.
மாதவா, உடம்ப பத்தியே பேசுற, இப்போ உக்காந்து ஆடுற என் கூட சரிச்சம்மா நீ ஆடணும், நீதான்.
வா சாமி. ஆமா ஆறு. இப்ப நான் உக்காடுறேன் பாரு.
சரிடா மாதவா, என்னை ஆசையோடு ஈட்டெடுத்த என் தாய் தந்தை யார் தெரியுமா?
ஆ சரிடா. ஆ யாருங்க?
என்ன பத்து மாதம் சுமந்தி என் மாதவா பொண்ணு விட்டு ஓடுறான். எல்லாம் மத்த பண்ணி
ஏண்டா சண்டாளம். ஏய்
அவுத்து மேல அடிக்காரா? அங்கேயே தான்டா உழுவுது.
வாயா இருக்குதுடா.
நீ அடிக்காதடா போடா.
ஏண்டா டேய், அவர் எப்படி ஆடுறாரு?
ஏன்டா எப்படி ஆறாரு?
துள்ளி துள்ளி குதிச்சு விளையாடுறாரு இல்ல?
நானும் குதிச்சனே.
எப்படி மத்தாளக்காரனை தள்ளி விட்டா தாயேலி. ஏண்டா டேய், நாங்களே சீசனுக்கு ஒரு ஆள் தான் வச்சுக்கிறோம்.
ஏண்டா? ஆ ஆமா,
மத்தாளக்காரனை அவனை எட்டி வாச்சி உளுந்து கிழுந்து செத்து போயிட்டா அவன் பொண்டாட்டி யாருடா பதில் சொல்லுவா?
ஆ ஏய், நான் தான் உளுந்தில்ல, நான் தான் உளுந்தில்ல.
ஏண்டா? ஆமா ஆமா, ஏண்டா அவன் அங்க உட்காந்து அடிக்காம எங்கடா உட்காந்து அடிப்பான்?
ஏன் தள்ளி உக்காந்து அடிக்கிறான் அவன்?
தாயேலி.
சரி சரி போ.
ஏன்டா எங்கடா தள்ளி உட்காருற?
ஏடா நீ இங்க ஏன்டா வந்த? மத்தாலா
ஆடுறா சைஸ் அடிச்சாலும் அட்டி எப்படி பளிர்னு
மத்தாலா மத்தாலா, ஏய் மத்தாலா, என்னடா ஆச்சு?
ஏ மத்தால மத்தால கனமா பேச.
எங்கடா தள்ளி உட்காருற?
ஏய்
ஏண்டா தள்ளியே வர்றது தப்பியா உரிமையா?
வர வேண்டாம் வந்துடுறீங்க. ஐயா எஸ்கா உளுந்துங்களுக்கு வெள்ளுக்கு கஞ்சி கொடுத்து தூக்கி வைக்கிற மாதிரி கேன புண்டையோ. ஏன் கீழே உட்காந்து அடிக்க மாட்டீங்களாடா?
எப்படி செய்யணும் போட்டுருக்கு?
அவரே இது பார்த்துட்டார்ல, அவரே தெரிஞ்சிட்டார்ல.
ஏ வாயாங்க. ஏயா ஏடா தம்பி, ஏயா அது என்னன்னு நினைச்சிட்ட?
எதிரா
அது என்னங்கடான்னு
ஐயோ ஆயா சாமி
என்ன தப்பட்டியா? நீ அடிக்கிற அடிக்கிற பரவாயில்ல.
எதிரா தப்பிட்ட?
ஆட்டோலயே பண்ண எப்படி
அது அப்படின்றா.
என்னதுடா இது? என்ன என்னது?
தங்கத்திலேயே சிறந்த தங்கம், தங்கத்திலேயே
ஆ
தூக்கத்தை பாரு, மண்டை
சிறந்த தங்கம்.
சிறந்த தங்கம் மிருதங்கம்.
உடைச்சு மாவுல வச்சுட்டு போவாங்க.
ஆனா மிருகமா?
ஏ
பாவமுன்னு பாக்குறேன்.
சரி சரி,
தங்கத்திலேயே சிறந்த தங்கம் மிருதங்கம்.
மிருதங்கம்
அதுகளுடைய பேரை வந்து மிருதங்கம்.
மிருதங்கம்.
இந்த மிருதங்கம் வந்து யாருக்கு உகந்தது தெரியுமா?
ஆ யாருக்கு?
சிவபெருமான்.
சிவபெருமானுக்கா?
ஆமா, சிவபெருமானுக்கே வசந்தது மிருதங்கம் தான்.
ஆமா. மிருதங்கம் தான்.
ஆமா, பரதநாட்டியம் ஆடுறாரு இல்ல, பரதநாட்டிக்கு பரதநாட்டியத்துக்கு இதுதான் வச்சிருந்தாங்க.
சரிங்க. ஆமா,
ஏய் வச்சு போடு.
சரிடா சரிடா.
தங்கத்திலேயே சிறந்த தங்கம் மிருதங்கம்.
ஆடாடா.
அதனால
ஆ
சங்கர சங்க
பேர் வந்து மிருதங்கம்.
சரிங்க சரிங்க.
அப்படி இல்லைன்னா வச்சுக்கோ எதுவுமே பண்ண முடியாது.
வந்தா
கரெக்டா?
ஏய் ஓடுறா ஆடுறா.
என்னடா எங்க எங்க அடிக்கிறான்?
ஏய் உட்காந்தாடுறா.
உட்காந்து ஆடுறோம் பாரு, இப்ப உட்காந்து ஆடுறோம். அவன் ஆடுவானா?
மாதவ என்ன மாறான சுற்றி கட்டி நாராயண மடி மீது நடவழக்கி என்ன மாறான சுற்றி கட்டி என்ன மடி மீது நடவழக்கி.
அவர் என்ன நாயாடா அவனுக்கு?
ஊர ஊற போடா. யார வர்றான்?
சொல்ல மாட்டா.
போ.
இப்படி பின்னாடி வாங்க.
ஏண்டா
காசு சரியா போச்சப்பா. சாரி பாரு.
நான் இங்க ஆடுறேன், இங்க தான் ஆடிட்டு இருந்தேன், அங்க எதுக்கு போனேன்?
ஆமா சரி, அவர் ஏதோ செஞ்ச வேலையை மறந்துருப்பாரு, அதான் நானும் பண்ணிவிட்டேன்.
அந்த அப்பனை இப்படி
ஏய் ஏய் வேற ஒண்ணும் இல்ல, வீட்டுல எதுவும் இல்ல அவனுக்கு. அதனால ஆளே அவனை பாருடா.
பாரு, அவருக்கே தெரியும். ஏ அப்படி இல்ல, நான் இப்ப ஆடுற அதே மாதிரி ஆடு.
ஆ அதே மாதிரி சரி சரி, வேற எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமா, வேற எங்கேயும் போக கூடாது.
ஏங்க என்னங்காச்சு? ஆறு நாள் கொடுத்தா உக்காந்தாலும் கொடுத்தா என்னவ?
உக்காந்து ஆடுறா. ஏன் உக்காந்து ஆடு சொன்னா மாறிடி நீ. நான் செத்தா போயிட்டேன், செத்தா போயிட்டேன்
சாவுடா டேய், சாவுடா சாவுடா தாயே.
சொல்றா.
ஓ அப்படி சிரிக்கிறது அடி வாங்க.
உண்மையா விடுவான். ஆ ஓ என் தாயாரோ மாதவா விலோச்சனாடா, என் தாயோ விலோச்சனா.
வினோதனா
என்ன தாயாரி தாயாரி என்ன தாயாரி தாயாரி என் தந்தையாரி மாதவா பேர சொல்வேன்.
என்ன பத்து மாதம் மருத்துவ மந்திரி
அக்கா
மாதவா, என் தாயார் தந்தையார் யார் தெரியுமா?
சாமி, தாயார் தந்தையார் யாருங்க?
நான் எப்படி பாடுறேனோ அதே மாதிரி பாடணும். பாடுவில்ல?
பாடுவேன் பாடுவேன்.
தொண்டை கேட்டு பாடு.
ஆ
என்ன மாறால தொட்டில் கட்டி வடி மீது நடபலைக்கு,
மாறால தொட்டில் கட்டி மடி மீது நடவலைக்கு,
தோளால தொட்டில் கட்டி தொட மீது நடபலைக்கு,
தோல் தோலால தொட்டில் கட்டி தொட மீது நடவலைக்கு, உங்க அம்மா
எங்க அம்மா என்ன பெத்தாலே, எங்க அம்மா
உன்னை பெத்தாலே, அட உங்க அம்மா, அட அம்மா,
நான் போன போது வச்சு ஒப்பாரி போயிடுச்சு. மாறால தொட்டில் கட்டி வலிமை நிலபடைக்கு வாடா மகனே வருங்கால இளவரசா, கண்ணே என் மணியே கல்கண்டு தேனே என்று
ஆ பழகி இளவரசா, ஐயோ
என் காலுக்கு முத்தமிட்டு,
ஏ என் இது,
என் காலு சின்ன காலா இருக்கும்போது
ஐயோ அப்ப சின்ன கால் இப்ப பெருங்கால்ரா, கால்ரா,
அதான் என் காலுக்கு முத்தமிட்டு
ஐயோ என் கால்ரா,
என்னை தூக்கி வச்சு,
உன்னை தூக்கி வச்சா என்ன போட்டா என்ன, கால்ரா,
நான் என் காலுக்கு முத்தமிட்டு
காலுக்கு முத்தமிட்டு,
என் முழங்காலுக்கு தீவே என் முழங்காலுக்கு முத்தமிட்டு
ஐயோ ஐயோ முத்தமிட்டு முத்தமிட்டு,
என்னை வாரி அணைத்த என் தாய்
உங்க நாய் கால், அட உங்க அம்மா காலு,
எங்க அம்மா. என் தந்தையார் யார் தெரியும்?
ஏ அவன் எவனா இருக்குண்டா, கால்ரா
எனக்கு விளையாடுவதற்கு சின்னஞ்சிறு வயதுல
கால்ரா
அதான் காலு சொல்லிட்டேன், எத்த வச்சுருந்தாங்க அதான் சொல்லிட்டேனா.
கால்ரா, ஆனா ஓயால வாக்க காலு
வரும்போது காலு சூப்பு கேட்டான் என் ஹஸ்பண்ட்ல, காலு சூப்பு ஆட்டுக்கால் சூப்பு கேட்டான். ஊத்தொட்டையும் பேசுறாங்க, வாரம் காலையில வாங்கி தரேன். அதனால இப்ப கால்ரா கால்றான்றான்.
ஒவ்வொன்னா உடையுது, டேய் நொறுங்குதுடா, ஐயோ அந்துக்குச்சு அந்துக்குச்சு ஜவ்வந்துச்சு கால்ரா, அட உங்க அம்மா கால்ரா,
எனக்கு தந்தையார் யார் தெரியுமா? எங்க அம்மா என் கன்னத்தில் முத்தமிட்டு,
அவன் முத்தமிட்டான் என்ன என்ன டேய் கால்ரா,
எங்க அம்மா யார் தெரியுமா?
உங்க அம்மா ஆறா இருந்தா என்ன பன்னெண்டா இருந்தா என்ன, சாமி மவராசா கால்ரா கால்ரா, ஐயோ நொறுங்குதுடா நொறுங்குதுடா ஒவ்வொன்னா நொறுங்குதுடா.
ஓய் என்ன காலு?
சாமி கீழே பாருங்க, ஆனா ஓயா கூதி பூமி பார்க்காதீங்க, நல்லா பாருங்க கீழே.
ஓய் கீழே பூமி, அதான் பூமி,
பூமி இல்லடா நல்லா பால்றா. ஐயோ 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 நொறுங்குதுடா நொறுங்குதுடா, இவன் இருக்கிற சைஸுக்கு ஏறி ஏறி குதிக்கிறான்டா கோயா.
அதான் பூமி,
டேய்
பூமி.
வந்துருச்சா?
பூமியில் ஒரு புண்ணு இல்லைங்க, காலுங்க.
ஏன்டா அப்படி அழுவுற?
ஏ கால்ரா, ஏன் கால்ரா?
காலு காலையில வாங்கி தரேன். உன் காலெல்லாம் எவனா மொத்தமா கருமாந்திரம் பிடிச்சிடும். நீ பிறந்தது போதுனால நீ தூக்கி எஞ்சி குப்பை தொட்டில போட்டு போயிட்டாங்க.
ஆ உன்னை மொத்த இடத்துக்கு தான் அப்படி சொல்றேன். ஏ என் கால்ரா. ஐயோ,
என்ன நடந்தது மந்திரி?
ஆ பூதி நடந்தது மகாராஜா.
அகமெல்ல நடமெல்ல நடமே என்ன
புண்ணாகும்.
வா. என் தாய் தந்தை யார் தெரியுமா?
யாருங்க
என் தாயோ விலோச்சன அம்மை, விலோச்சன அம்மை.
இது? விலோசன அம்மை.
என் தந்தையார் யார் தெரியுமா?
யாருங்க?
டேய், அரக்கர் கூட்டத்திலே இரக்கமில்லாத நெஞ்சப்படுத்தவர்.
டேய், ஆ படைத்தவர்.
என் தந்தையாரை கண்டால் அகல விதல சொர்க்க ஈரேழு பாதாள இந்த ஈரேழு உலகமே தேவாதி தேவர்கள் மன்னாதி மன்னர்கள் என் தந்தையாரை கண்டாலே கிடுகிடுன்னு அஞ்சி நடுங்குவார்கள்.
தந்தையாரை கண்டால் ஈரேழு உலகமே தேவாதி தேவர்கள் மன்னாதி மன்னர்கள் தந்தையாரை கண்டால் இஞ்சி நடுங்குவாங்க.
ஆமா, அப்பேற்பட்ட யார் தெரியுமா?
அப்பேற்பட்ட யாருங்க?
டேய், நிகண்டகிரியை நீதி நேர்மை கடமை கண்ணியம் கட்டுப்பாடு நீதி தவறாத வாழ்ந்து வரக்கூடிய எருகண்டா அசூரனுக்கு பிறந்தவன் நான்.
டேய், கட்டுப்பாடு வாழ்ந்து வரக்கூடிய இருகண்டாசுர அசுரனுக்கு
அவர்தான் என் தந்தை. ஏய், என் தந்தை தரையிலே விட்டால் என் பாதமெல்லாம் மண்ணாகும் என்று என்னை மாறு மேலேயே போட்டு வளர்த்தினார் என் தந்தை.
டேய் மாறு மேலேயே ஆ அவர் ஊம்பும் போது தூங்கும் போது இல்ல வாய்ஸ் எனக்கு கொஞ்சம் வளர வாய்ங்க.
அவர் தூங்கும் போது இந்த கோமாளி நான் வரைக்கும் நான் பார்க்கல. அருமையான கோமாளி.
ஏங்க நல்ல கோட்டரை வாங்கி கொடுக்க மாட்டீங்க?
இந்த முத்துமாரி சத்தியமா செல்வனுக்கு தெரியும் நான் கோட்டரை குடிப்பேனா குடிக்க மாட்டேன்னு.
அவருக்கு தெரியும்.
நான் குடிக்க மாட்டேன்னு தெரியும்.
குடிக்க மாட்டாரு, அண்ணா ஊத்திக்குவாரு.
டேய், பைத்தியம், எப்பயுமே குடிக்க மாட்டேன்.
குடிக்க மாட்டியா? ரைட்டு.
அதவா அப்படி இருந்தாலும் என் தந்தையார் உறங்கும் பொழுது அவங்க எங்க அப்பா வவுத்து மலைக்கு பேர் நான் ஏறி சறுக்கு விடுவேன்.
ஆ இருந்தாலும் ஆ தந்தையார் உறங்கும் பொழுது இந்த சைஸ் இல்லையா சறுக்குலா நல்லா வெளியே பிதுங்கிட்டு வந்திருக்குமே.
ம், ஆமாடா, நாடகத்துல பைத்தியாரா. அப்படி இருந்த போதுல தினந்தோறும் தாயை தந்தையை பார்த்து வணங்கிவிட்டு நான் பாடசாலை செல்வது வழக்கம்.
நாடகத்தில் சரி. ஆ வணங்கி விட்டு பாடையில போறது வழக்கம்.
பாடையெல்லாம் ஒரு நாளைக்கு போறதான் கல்விச்சாலை.
பாடசாலை கல்விச்சாலை.
ஆமா, அதனால இன்று என் தாய் தந்தை இருவரையும் நான் காண வேண்டும்.
சரி சரி. ஆ ஆ ஆ
நாம போகலாமா?
போகலாமா?
வா போலாம். போலாம்.